வணக்கம், நான் சங்கர சுப்பிரமணியன், சக்சஸ் மீடியா ஹோசூர்லேருந்து வந்திருக்கேன். இந்த டிடிஹெச்ஆர்எஃபோட ஒன்பதாவது மனிதவள தமிழ் மாநாடு ரொம்ப அருமையாக ஒரு வருஷமாக இந்த விழாவுக்காக, இந்த திருவிழாக்காக ஒரு வருஷமாக காத்துட்டு இருந்தோம். போன வருஷம் ஏலகிரியில் இந்த teaser, I mean promo video போட்டிருந்தாங்க. அதிலிருந்து அசந்துட்டோம். நாங்கள் இந்த டிக்கெட் கிடைக்குமான்னு நிறைய பேர் காத்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு இந்த அதிலிருந்து ஸ்டார்ட் ஆன அந்த வைபு இன்னைக்கு வந்து ரொம்ப மன மகிழ்ச்சியோடு இன்னைக்கு வந்து இந்த மாநாட்டை முடிச்சுட்டு நாங்கள் எங்கள் ஊர்களுக்கு கிளம்புறோம். ஒவ்வொருத்தட்டும் நாங்கள் கேட்ட விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றையும் முத்தாய்ப்பாக நிறைய விஷயங்கள் வந்து அவங்கள வரவேற்பதில் ஆகட்டும், இங்கே திருவிழா நடக்கிறதாகட்டும், நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா உண்மையில் அது இது இந்த டேக்லைன், இது நமக்கான திருவிழா, நம்ம ஊர் திருவிழா, இது அந்த அந்த டேக்லைன் பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷம், இது நம்ம திருவிழா, இது நம்ம திருவிழா, நமக்கான திருவிழா, அந்த டேக்லைனில் கொடுத்தது உண்மையிலே திருவிழாக்கு வந்த மாதிரி தான் இருந்தது. ஒரு ஹெச்ஆர் ஃபோரமாக இருந்தால் கூட ஒரு திருவிழாக்கு வந்த மாதிரி தான் இருந்தது. நிறைய ஹெச்ஆர் கன்சல்டன்ட்ஸ், நிறைய ஹெச்ஆர் மேனேஜர்ஸ் எல்லாருமே பார்க்க வந்தாங்க வேறு வேறு கம்பெனிலேருந்து. ஸோ எல்லோரும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு உறவுக்காரங்க மாதிரி தான் இருந்தோம். நிகழ்ச்சிகள் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஈவினிங் அரேஞ்ச் பண்ண விழாக்கள் பார்த்திங்கன்னா நிகழ்ச்சிகள்லாம் ஒவ்வொன்றும் அருமையாக இருந்தது. முண்டாசு கட்டி எங்களை வரவேற்றாங்க, மேலதாளத்தோடு வரவேற்றாங்க. உணவு அவ்வளோ சிறப்பாக இருந்தது. இங்கே ஒவ்வொருத்தரும் இங்கே யாருமே வந்து ஒரு இது நான் நடத்துகிறேன் அப்படிங்கிறது இல்லாமல் யார் அங்கே ஒருவனுங்க யாருன்னு தெரியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வேலைகளும் ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்டே இருந்தது. அவங்களுக்கு உண்டான பணிகளை அவங்க அவங்க தனித்தனியாக சிறப்பாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுதான் இந்த விழா இவ்வளோ தூரம் வெற்றி அடைகிறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட வேலைகளையுமே இந்த விழாவுக்காக நல்ல நோக்கத்தோட சிறப்பாக ஈடுபாட்டோடு செய்தாங்க. அதுதான் இந்த ஒன்பதாவது மனிதவள மாநாட்டின் வெற்றிக்கு முக்கிய காரணம். மிக சிறப்பு, எல்லாத்துலேயுமே ரொம்ப சிறப்பு. இந்த போஸ்டர்ஸ் கிரியேஷன்லேருந்து ஒவ்வொரு போதும் இதை பார்க்கும்போதே அவ்வளோ டெம்ப்ட் ஏறும், இவ்வளோ அழகாக அந்த வடிவமைச்சிருக்காங்களே அந்த போஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லி பிரமாதமாக பண்ணியிருக்காங்க, வடிவமைச்சிருக்காங்க. இங்கே சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லேருந்தாகட்டும் எல்லாத்துலேயுமே ரொம்ப சிறப்பு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த இடையில பார்த்தீங்கன்னா இந்த ஹைலைட்ஸ் போட்டிருந்தாங்க. நேற்று ரெண்டு நாள் ப்ரோக்ராமில் ரெண்டாவது நாள் வந்து ஹைலைட்டு வீடியோ ஹைலைட்ஸ் போட்டிருந்தாங்க. ரொம்ப அருமையாக அந்த வீடியோ ஃபோட்டோகிராஃபிலாம் அவ்வளோ பிரமாதமாக அந்த இந்த பிரம்மாண்டத்தை இந்த வீடியோ க்ளவுட் நைன் டீம் வந்து ரொம்ப அருமையாக வந்து எடுத்து காமிச்சிருக்காங்க. அவங்களை தேடி போய் கண்டுபிடிச்சு பாராட்டணும். இந்த இது யார் இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ க்ளவுட் நைன் டீம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மாநாட்டுக்கு க்ளவுட் நைன் ரொம்ப டீம் பரபரப்பா டே நைட் அவங்க எங்கே ஒர்க் பண்ணிருக்காங்க, எங்கே கேமரா வச்சிருக்காங்கன்னு தெரியாத அளவுக்கு இவ்வளோ பிரமாதமாக வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு team, designing team, audio team, உணவு பரிமாறலேருந்து விழாவில் ஒவ்வொரு சின்ன சின்ன குட்டி குட்டி ஈவெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சு ரொம்ப மிக பிரமாண்டமான ஒரு ஒன்பதாவது மனிதவள தமிழ் மாநாட்டை வந்து சிறப்பாக நடத்திருக்காங்க DDHRF. அந்த DDHRF அனைத்து உறுப்பினர்களுக்கும் மிகுந்த மிகுந்த அன்போடையும் வணக்கத்தோடையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் ஹெச்ஆர் குழும சார்பில் HRTC ரொம்ப அழகாக இவங்களை ட்ரெயின் பண்ணி ரொம்ப பிரமாதமான ஒரு வழிநடத்தலோட இந்த ஒன்பதாவது தமிழ் மாநாட்டை நடத்திருக்காங்க. தமிழ் மாநா மனிதவள மாநாட்டை நடத்திருக்காங்க. ஸோ அடுத்து பத்தாவது ஓசூரில் நடக்க போது இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு, இதை விட ஒருபடி மேலே போகிறதுக்கு நம்ம பண்ண முடியுமாங்கிற ஒரு யோசனையோட எல்லாருமே போயிட்டு இருக்காங்க. இதில் ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா புது புது விஷயங்களை புகுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒன்பதாவது மாநாடு நடக்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு புது விஷயம். இதுக்கு ஒரு ப்ரமோ வீடியோ வெளியிட்டிருக்காங்க, அது ஒரு புது விஷயம். இங்கே இந்த மாநாட்டில் மலர் மாநாட்டு மலர்னு ஒரு விஷயத்த வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. அது DDHRF தான் கொண்டு வர முடியும். இந்த மாதிரி புது புது சிந்தனைகள். அப்போ எவ்வளோ அக்கறை இருந்தால் மனித வளத்திற்காக எவ்வளோ அக்கறையோடு செயல்படுறாங்க அப்படிங்கிறது அவங்களோட செயல்பாடுகள் அத்தனையிலும் நம்மளுக்கு தெரியுது. Thank you DDHRF. சின்ன சின்ன விஷயங்களை கூட மிகுந்த அக்கறையோட மனித வளத்துக்காக, மனித வள முன்னேற்றத்துக்காக எவ்வளோ பாடுபடுறீங்கிறது மிகுந்த அழகாக தெரியுது. உங்களோட பணிகள்லேருந்து இந்த மிகுந்த வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த ஒன்பதாவது மனிதவள தமிழ் மாநாடு தென்காசியில் நடத்தின இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. உங்களுடைய பணிகள், உங்களுடைய எண்ணங்கள், உன்னுடைய உங்களுடைய செயல்கள், உங்களுடைய முயற்சிகள் அத்தனை மேலும் மேலும் சிறப்பான வெற்றி பெற நான் வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.